உன் வாழ்க்கையே ஒரு நாள் நொறுங்கிவிடும். உண்மையான உறவு சோதனைக்கு பிறகுதான் தெரியும். நேரம் மாறும், சூழல் மாறும், உறவுகளும் மாறும். ஆனால் உன் சுயமரியாதையை மட்டும் விட்டு கொடுக்காதே. பச்சோந்தித்தனம் உள்ளவர்களிடம் அவர்களின் வார்த்தைகளை நம்பாதே, அவர்களின் செயல்களை பாரு. உன்னை விட்டு போனவர்களை பின்தொடராதே. உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி முன்னோக்கி செல். உண்மையானவர்கள் வெகு தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் நம் மனதில் இருப்பார்கள். ஆனால் பொய்யானவர்கள் பக்கத்தில் இருந்தாலும் அவர்கள் யாரோ போலத்தான் உன்னை அவமதிப்பார்கள். அவர்களுக்கு மரியாதையை கொடுக்காதே, அது உன் சுயமரியாதையை கெடுத்துவிடும். மறுப்பவர்களால் உன்னால் நிறுத்த முடியாது, ஆனால் உன்னுடைய வளர்ச்சியை அவர்களால் நிறுத்த முடியும். நேரம் மாறும்போது யார் நல்லவர்கள் யார் பொய்யானவர்கள் என்று உனக்கு புரிய வரும். உண்மையானவர்கள் உன்னை உபயோகப்படுத்த மாட்டார்கள், ஆனால் பொய்யானவர்கள் உன் உணர்வுகளிலேயே கேம் ஆடுவார்கள். பச்சோந்தித்தனம் உள்ளவர்களிடம் பழிவாங்கு குணம் வேண்டாம். அமைதியாக இருந்தால் அது போதும். அமைதியை விட பகையாளிகளுக்கு வேறு செருப்படி தேவையில்லை. உண்மையான உறவுகள் தூரம் சென்றாலும் உன்னை மறக்க மாட்டார்கள். போலியானவர்கள் அருகில் இருந்தும் உன்னிடம் அன்பு காட்ட மாட்டார்கள். உன்னிடம் சிரித்தவர்கள் எல்லோரும் உன்னை விரும்புகிறவர்கள் அல்ல. மனதில் வன்மத்தை வைத்துக் கொண்டு வெளியில் சிரிப்பவர்களும் உண்டு. உண்மையான அன்பு காலத்தால் மாறாது. போலிய அன்பு அன்பு வசதியால் மாறும். மாறுபடும் உறவுகளை தேடி அழுவதை விட உன்னை மதிப்பவர்களை தேடு. மாறுபவர்களை பிடித்து வைத்திருப்பது உன் வாழ்க்கைக்கு வழி மட்டுமே தரும். நேற்று உன்னை புகழ்ந்தவர் இன்று உன்னை தாழ்த்தினார். அவர்களிடம் மனம் வைக்காதே. உன்னிடம் தேவை இருக்கும் வரைதான் போலியானவர்கள் நெருங்குவார்கள். உன்னுடைய தேவை முடிந்த பிறகு உன்னை விட்டு விலகி சென்று விடுவார்கள். மாறுபடும் உறவுகள் உன் நம்பிக்கையை அழிக்கும் ஆயுதம். உண்மையானவர்கள் பேசாமலேயே உன்னை புரிந்து கொள்வார்கள். போலியானவர்கள் பேசிக்கொண்டே உன்னை ஏமாற்றுவார்கள். உண்மையானவர்கள் கஷ்ட நேரத்தில் நிற்பார்கள். போலியானவர்கள் மகிழ்ச்சி நேரத்தில் மட்டுமே இருப்பார்கள். உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் போலி முகமுடி இருக்காது. மாறுபடும் உறவுகள் உன்னை மதிக்க கற்றுக் கொடுக்கின்றன. உண்மையான அன்பின் விலை கேட்காது. போலியான அன்பு நிபந்தனை கேட்கும். மாறுபவர்களை நம்புவது உன் மன நிம்மதியை அளிக்கும். நேரம் காட்டும் யார் நிஜம் யார் நடிப்பு என்பதை. நீ விழுந்தால் சிரிப்பவர்கள், நீ உயர்ந்தால் சுழிப்பவர்கள் போலியானவர்கள். உறவுகளின் நிறம் மாறும், ஆனால் உன் நம்பிக்கையை காப்பாற்று. மாறுபடும் உறவுகள் மனதை உடைக்கும், ஆனால் அவை உன்னை பலமாக்கும். மாறுபவர்களிடம் பழிவாங்க முயலாதே, அவர்கள் இல்லாமலேயே உன் வெற்றி பேசும்.
உண்மையான உறவுகள் ஒருபோதும் உன்னை விட்டு போகாது. போலியானவை உன் நிழல் மாதிரி மறந்துவிடும். உன்னிடம் அன்பு காட்டும் போலியானவர்கள் உன் வெற்றியை பொறுக்க மாட்டார்கள். உண்மையானவர்கள் உன் குறைகளை சுட்டு காட்டுவார்கள். போலியானவர்கள் பின்னால் நிற்பார்கள். உண்மையான அன்பு உன்னை கட்டி போடாது. போலியான அன்பு உன்னை கட்டுப்படுத்தும். நீ பயன் தரும் வரைதான் போலியானவர்கள் உன் அருகில் இருப்பார்கள். உண்மையானவர்கள் உன் தவறுகளை ஏற்றுக்கொள்வார்கள். போலியானவர்கள் உன் நன்மைகளையும் மறுப்பார்கள். மாறுபடும் உறவுகள் உன்னை வலியடைய செய்வது இல்லை, அது உனக்கான பாடம். உண்மையானவர்கள் ஒருபோதும் உன்னை விட்டு பிரிய மாட்டார்கள். போலியானவர்கள் உன்னை விட்டு ஓடுவார்கள். உண்மையான அன்பு சொல்வதை விட செயலில் தெரியும். உறவுகள் மாறுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் உன் மரம் மாறக்கூடாது, உன் குணம் மாறக்கூடாது. நீ நல்லவராக இருந்தாலும் போலியானவர்கள் உன்னை குறை கூறுவார்கள். உண்மையான அன்பு உன் துயரத்தை தாங்கும். போலியான அன்பு உன் சிரிப்பை பொறுக்காது. மாறுபடும் உறவுகளை நம்பினால் உன் வாழ்க்கை காயம் நிறைந்ததாகும். நீயே உன்னை நம்பு. மற்றவர்களை நம்பும் முன் ஆயிரம் முறை யோசித்துக்கொள். போலியானவர் முகத்தில் சிரிப்பார்கள், மனதில் விஷம் வைத்திருப்பார்கள். உண்மையானவர்கள் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டார்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும் மாறுபடும் உறவுகள் உன்னை காயப்படுத்தும். ஆனால் அது உனக்கு யார் உண்மை என்பதை கற்றுக் கொடுக்கும். உறவுகள் மாறினாலும் உன் மதிப்பு குறையாது. மாறுபடும் உறவுகள் உன் வாழ்க்கையின் சோதனைக்குரிய பகுதி மட்டுமே. உண்மையானவர்கள் உன் குறைகளை மறைப்பார்கள். போலியானவர்கள் அதை உலகத்திற்கே சொல்வார்கள். மாறுபடும் உறவுகளை நினைத்து அழுவதை விட உன்னை நம்பி வாழ்க்கையில் முன்னேறு. உண்மையான அன்பு மனதில் இருக்கும், போலியான அன்பு வாயில் மட்டும்தான் இருக்கும். மாறுபடும் உறவுகள் உன் மனதை உடைக்காது. நீ உடைந்தால் தான் அவை ஜெயிக்கும். உண்மையானவர்கள் உன்னை இழந்த பின்பு கூட உன்னை நினைப்பார்கள். மாறுபடும் உறவுகள் போலியான முகங்களை உனக்கு காட்டும் கண்ணாடி. நீ வெற்றி பெறும்போது உன்னை பாராட்டுபவர்கள் எல்லோரும் உன்னுடன் இருந்தவர்கள் அல்ல. உறவுகள் மாறுவது வாழ்க்கையின் இயல்பு. ஆனால் உன் உண்மைத்தன்மை மாறக்கூடாது. மாறுபடும் உறவுகள் உன் தனிமையை உணர்த்தும். அதிலிருந்து உன் வலிமையை கண்டுபிடி. உண்மையானவர்கள் உன் கஷ்டத்தில் உன்னுடன் இருப்பார்கள். போலியானவர்கள் உன் கஷ்டத்தில் பேசும் வார்த்தைகள் மட்டுமே கொடுப்பார்கள். மாறுபடும் உறவுகள் உனக்கு நம்பிக்கை தராது, அது உன் நம்பிக்கையை சோதிக்கும். நீ யாருக்காவது முக்கியம் என நினைக்கும் போதுதான் வாழ்க்கை உனக்கு பாடம் கற்பிக்கும். மாறுபடும் உறவுகளை பிடித்துக் கொள்வது உடைந்த கண்ணாடியை கையில் பிடிப்பது போல். உண்மையானவர்கள் உன்னை தவறாக புரிந்தாலும் விட்டு போக மாட்டார்கள். மாறுபடும் உறவுகள் உன் கனவுகளை குறைக்க முயலும், ஆனால் அதை அதிகப்படுத்தி காட்டுவது உன் கடமை. உண்மையானவர்கள் உன் நெற்றியில் மகிழ்ச்சி அடைவார்கள். போலியானவர்கள் உன் வெற்றியில் வலிமை அடைவார்கள்.
சொந்தம் என்று கூற ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்று ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் நம்மை மதிக்கும். மூன்றெழுத்து உள்ள அநேக வார்த்தைகள் எல்லாம் நம் வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல பெரிய பாதிப்பையும் ஏக்கத்தையும் வலியையும் வரம் போல வாரி வழங்கத்தான் செய்கிறது. ஒன்று பணம், இரண்டு பாசம், மூன்று காதல். சொந்தங்கள் உறவு கொள்ள பலர் இருந்தும் இல்லாதது போல தோன்றும் வாழ்க்கை என்னும் வட்டப்பாதை வெற்றிடமாக மனது உணரும் அனைத்து விஷயங்களிலும் சுவாரஸ்யம் என்று ஒன்று இல்லாமல் நடைப்பிணமாக உன்னுள் வேதனைப்படும் மனநோய்தான் இந்த தனிமை. உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்களில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள் மரியாதையை இழந்து விடுவாய். முயற்சி இல்லாமல் நம்பிக்கை இல்லை. நம் நம்பிக்கையில் மற்றும் கனவுகளை உணர்ந்து செயல்பட தயாராக விடில் நம்பிக்கை அர்த்தம் இல்லை. குறைக்கும் ஒவ்வொரு நாய்க்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் குறிக்கோள் என்றும் அடைய முடியாது. குறை சொல்பவனுக்கு விளக்கம் சொல்ல நேரத்தை வீரியமாக்காமல் அவன் அவன் மனம் போல் எண்ணி கொள்ளட்டும் என்று எண்ணி நகர்ந்து விடுவதுதான் நல்லது. துடிக்கும் போது யாரும் கவனிக்க மாட்டார்கள், நின்று விட்டால் பலரும் துடிப்பார்கள். இதுதான் வாழ்க்கை. ஆயிரம் விண்மீன்கள் ஆகாயத்தில் பிரகாசித்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். அதே போல நம் ஆயிரம் உறவுகள் மண்ணில் இருந்தாலும் வாழ்க்கைக்கு அழகு உண்மையான நட்புதான். இதுதான் வாழ்க்கை என்று எண்ணாதே, இதுவும் ஒரு வாழ்க்கை என்று மாற்றிக்கொள். கசப்பான பழமும் இனிக்க துவங்கும், வாழ்க்கை மெல்ல மெல்ல ஜொலிக்க துவங்கும். நம்மை பற்றி யாரேனும் தவறாக நினைத்தால் தவறு நம்முடையது அல்ல, நினைப்பவர்களின் தரம் அப்படி. என்னை பற்றியும் என் குணத்தை பற்றியும் விமர்சிப்பது மிகவும் எளிதானதுதான். நான் பயணித்த அதே பாதையில் நீங்கள் பயணம் செய்யாத வரையில் ஒரு முறை அழுதுவிடு, சோகம் குறையும். ஒரு முறை கத்திவிடு, கோபம் குறையும். ஒரு முறை சிரித்துவிடு, பாரம் குறையும். ஒரு முறை விலகிவிடு, நேசம் புரியும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை இழந்துவிடக் கூடாது. உங்களை நேசிப்பவரிடம் பொய் சொல்லும் போது அதை அவர்கள் நம்பிவிடும் முட்டாள்கள் என நினைக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தக் கூடாது என்பதற்காக தங்களது உணர்ச்சிகளை மறைத்துக் கொள்கிறார்கள். அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும், இரவு மாறி போகும் என்ற நிதர்சனத்திலும், எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்திலும் எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடப்போம் ஒவ்வொரு நாளும். உங்களை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள். ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் தினமும் கிடைத்துக் கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகானது. முயற்சி இருந்தால் செல்லும் பாதை எல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். முகத்தை வைத்து அகத்தை முடிவு செய்யாதே. முகமா இல்லை முகமூடியா என்று தெரியும் முன் நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பது இல்லை. வெறும் காரணமே சொல்லிக் கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவது இல்லை. நமக்கென்று யாரும் இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கும். யாரையும் நம்பாதே என்று. பணம் ஒன்று இல்லாத சூழ்நிலையில்தான் உறவுகள், நட்புகள் மற்றும் சுற்றி இருப்பவர்களின் உண்மையான முகம் தெரிய வரும். எவ்வளவு பணம் சம்பாதிப்பாய் என்பது முக்கியமில்லை. உன் துன்பத்தில் பங்கு கொள்ள எத்தனை மனிதர்களை நீ சம்பாதித்தாய் என்பதே வாழ்க்கை வாழ்வதற்கான நோக்கம். மெத்தை வாங்க வசதிகள் இருந்தாலும் பாயில் படுக்கவும் கற்றுக்கொள். அப்பொழுதுதான் வறுமை வந்தாலும் வருந்த மாட்டாய். வறுமையின் உச்சத்தில்தான் உறவுகளின் உண்மை முகங்கள் வெளிச்சத்துக்கு வரும். தன்னம்பிக்கை தடம் மூட நம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி. வறுமைக்கு வணக்கத்திற்குரிய வாத்தியார்தான். வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று கடவுளை வேண்டுவதை விட வறுமையை கொடுத்தாலும் அதனை தாங்கும் சக்தியையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் கொடு என்று வேண்டுவதே சிறந்தது. கைகளுக்கும் காலுக்கும் எவ்வளவு வலிமை உண்டு என்பதை வறுமை ஒன்றே தீர்மானிக்கிறது. வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, கடின உழைப்பு இந்த இரண்டும் இருந்தால் ஒரு நல்ல நிலைமைக்கு கட்டாயம் வரலாம். நடக்கையில் செருப்புகள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும் நீங்கள் உதறி தள்ளும் வரை. ஒருவர் நம்மை விட்டு நல்லவர்களாக பிரிந்தால் தனிமை பிறக்கிறது, கெட்டவர்களாக பிரிந்தால் நிம்மதி பிறக்கிறது. வறுமை தரும் கல்வி மிகப்பெரியது. அதை ஆரம்ப கல்வியாக ஒருமுறை கற்றவர்களுக்கு மொத்த வாழ்க்கையும் வழிநடத்த அந்த அனுபவம் போதும். பின்னால் பேசுபவன் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன, நீ சென்று கொண்டே இரு. முன்னால் உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்க போவது இல்லை என்று நம்பிக்கையோடு இரு. இழந்ததை திரும்ப பெறலாம், தவற விட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. பிறக்கும் போதே யாரும் மகிழ்ச்சியாக பிறப்பது இல்லை, ஆனால் மகிழ்ச்சியாக வாழும் தகுதியுடனே பிறக்கிறார்கள். உன் பிரச்சனையை ஏற்படுத்திக் கொள்ள நீயே முயற்சி செய். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டு செல்லுங்கள். மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதி கூட இழந்து விடுவோம். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி தானாகவே தேடி வரும். தேவையில்லாத எண்ணங்களில் இருந்து தன்னைத்தானே காத்துக்கொள்பவனுக்கு மட்டுமே மகிழ்ச்சி எப்போதும் சொந்தம். போதும் என்று ஒற்றை வார்த்தையில்தான் உண்மையான நிம்மதியும் முழுமையான சந்தோஷமும் மறைந்திருக்கிறது. துன்பம் உதித்தால் கவலைப்பட வேண்டாம் என்றோ அழ வேண்டும் என்றோ அவசியம் இல்லை. துன்பம் வரும்போது சிரி. சிரிக்க முடியாதுதான், ஆனாலும் சிரி. சிரித்தால்தான் துன்பம் உதிரும், இன்பம் உதிக்கும். சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் வென்றிருப்போம், சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் தான் நாம் தோற்றிருப்போம்.
தீய பழக்கங்கள் மூளையை சொக்க வைக்கும், அதுவே நாளடைவில் துன்பத்தில் சிக்க வைக்கும். விட்டுவிடு. முடிந்தவரை உந்தன் பலவீனமான பக்கத்தை பிறர் படித்து விடாமல் பார்த்து கொள்வது நல்லது. அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். எளிமை ஒரு வகை செல்வம், பொறுமை ஒரு வகை ஆயுதம். கண்மூடித்தனமான கோபம் உடனே அழிவை தரும், எதிரிக்கு அல்ல உங்களுக்கு. உடுத்தும் பருத்தி நூல்கள் உன்னை அழகாக காட்டும், படிக்கும் தத்துவ நூல்கள் உன்னை சிறப்பாக மாற்றும். நீ தேடிப்படி. நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும் போது கிடைத்தால் புண்ணியம் இல்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் கூட அப்படிதான். மறக்க முடியாதவற்றால் மனதில் நீ நிம்மதியை இழக்காதே. கிடைக்கட்டும், விட்டுவிடு. காலப்போக்கில் அது காணாமல் போகும். மரணத்தை வெறுத்தால் நோயும் வேதனையும் தரும். எதையும் எழுவாய் வரவேற்று ஏற்றுக்கொள். மரணம் உட்பட உயிர் பிரிவது பின்னே பூ உதிர்வை போல நடக்கும். இளமையிலே பாவம் புண்ணியங்களை அறிந்து கொள். நீ பாவங்களை தவிர்த்து புண்ணியத்தின் பாதையில் தொடர்ந்து செல். நீ படும் அவமானமே அனுபவத்தின் தொடக்கம். ஆயுள் முழுக்க உனக்கது அழகாக இருக்கும். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதாக எண்ணி விடாதே. காரணம் இல்லாமல் காகமும் கரையாது. ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல. அவரை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசாமல் இருப்பதே நட்பு. மனதை மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்கள். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று முடிவெடுத்தால் இறுதி வரை சிரிக்கவே முடியாது. புரியாதவரிடம் திரும்பவும் சொல், நடிகரிடம் வாயை மூடிக்கொள். நேரத்தை வீணடிக்காமல் நீ விலகி செல். விரும்பியது உனக்கு விரைவில் கிடைத்து விட்டால் ரசிக்க மறந்து நீ வெறுக்க தொடங்கி விடுவாய். காத்திரு, கிடைக்கும் தக்க தருணத்தில். உன் மனதின் வலிகளை பிறர் காணும்படி வெளிப்படுத்தி உடனிருக்கும் எல்லோரையும் வேதனை அடைய வைக்காதே. அது தவறான செயலாகும்.
பிறர் செய்யும் போது தவறென்றும் தான் செய்யும் போது அதுவே சரியென்றும் சொல்லும் குணம் மனிதர்களுக்கு இயல்பான ஒன்று. மேதைகள் சென்ற பாதை மென்மையாக இருக்கும், அதை பின்தொடர்ந்து போ, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நீ யாரையும் நேசிக்காவிட்டாலும் யாரையும் வெறுக்காதே. ஏனெனில் நீ நேசித்த உறவை விட வெறுக்கும் உறவுகளுக்குத்தான் உன்மேல் அன்பு அதிகம் இருக்கும். கிடைத்தவை எதுவும் மகிழ்ச்சியை அழுத்திக் கொண்டு இருப்பது இல்லை. மனம் மீண்டும் தன் பழைய நிலைமைக்கு தான் செல்லும். மனம் கட்டுப்படுத்துங்கள். மனம் வாழ்க்கையே நிம்மதி இல்லாதது. செல்வம், அதிகாரம், ஆணவம் இவை எல்லாம் தற்காலிகமானவை என்பதை உணர்ந்தால் மனதில் ஆணவம் உண்டாகாது. தேவைகள் குறையும் போது தன் தெய்வத்தன்மையை அடைய முடியும். உண்மையான கோயில்கள் அவரவர் அவருடைய இதயத்தில் தான் அமைந்துள்ளன. உள்ளம் தூய்மையாக இருந்தால் எல்லாம் தூய்மையே. யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும். எங்கிருந்தாலும் நீயாகவே இரு, இல்லை என்றால் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய். பிறரிடம் நிறைய கற்றுக்கொள், ஆனால் அவரையே பின்பற்றாதே. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வழியாக இருக்கலாம், அதுவே உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பது இல்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். ஒரு மரத்தில் பூத்த பூக்களின் மனங்கள் பேதம் இல்லை, ஆனால் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தைகளின் குணங்கள் வேறுபடுகிறது. காரணம் அதன் ஆணிவேர் ஆசை என்பது உணர வேண்டும். தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. மனமெல்லாம் நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். வாழ்க்கையில் எவ்வளவு பட்டாலும் நல்லவர்களுக்கு நடிக்க வருவது இல்லை, இயல்பாகத்தான் இருப்பார்கள் எப்பொழுதும். நீ அன்பாய் இருக்கின்றாய் என்பதை விட உண்மையாக இருக்கின்றாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. ஒருவரை மன்னிக்கும் அளவுக்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருக்காதீர்கள். இறைவனை அடைய ஒரே ஒரு பாதைதான் உண்டு, அதுதான் பணிவு. மற்ற பாதைகள் அனைத்தும் வேறு இடங்களுக்குத்தான் கொண்டு போய்விடும். உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம், மனம் கவலையிற்று இருப்பது இரண்டாவது இன்பம், பிறர் உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றும் மரணம் இல்லை. நிம்மதியாக நீ வாழ வேண்டும் எனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம்.
தேவையும் தேடலும் தீர்வதே இல்லை மனித வாழ்வில். எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திரும்பி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தவர்கள் திருந்தவே மாட்டார்கள். சண்டைக்கு பின் மன்னிப்பு கேட்பவர்கள் எல்லோரும் தவறு செய்தவர்கள் அல்ல. நேசித்த உறவை இழக்க மனம் இல்லாமல் தான். ஓடி ஓடி உழைத்து உயர்ந்த பிறகுதான் தெரிகிறது, தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. மனிதன் இறுதியாக இருப்பதற்கு இடையில் மனதால் பலமுறை இறந்து விடுகின்றான். சில நேரம் சில மனிதர்களால் சில நேசம் முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். நேரம் வரட்டும் என காத்திருப்பவனுக்கு ஒருபோதும் காலம் வழிவிடாது. அவரவர்கள் வாழ்க்கையை வாழவே நேரம் போகாமல் ஓடிக்கொண்டிருக்கும் மக்கள் மத்தியில் தங்கள் நேரத்தை மற்றவர்களின் நலனுக்காகவும் ஒதுங்கி வாழ்பவர்களை இப்போது நீங்கள் நேரில் காணும் கடவுள் அவர்களே. யார் நமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பது விட நம்மால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினையுங்கள். தன்னம்பிக்கையை மனதில் ஊட்டுபவனே ஒவ்வொன்றிலும் வெற்றி பெறுகின்றான். நீ உண்ட உணவும் நீ செய்த தர்மமும் மட்டுமே உனக்கு சொந்தம். வயலுக்கு கேடு களைகள், மனித வாழ்வுக்கு கேடு அவனது ஆசைகள். நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். இன்னொருவன் தோற்றால்தான் நீ வெற்றி பெறுவாய் என்றால் எது வெற்றி? பகை வரும் என்று ஒரு தவறை கட்டி கேட்டாலும் கடனை சொல்வது அந்த தவறுக்கு உடைந்து பட்டதற்கு சமமாகும்.